சசிகலா ரவிராஜ் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். சரவணபவனுடன் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய தவராசா, கலையமுதன் ஆகியோர் இணைந்து
எங்களோட தேசிய நல்லிணக்கத்தை ஈபிடிபி ஆரம்ப காலம் தொட்டு சொல்லி வருகின்ற.
மாவை சேனாதிராஜா தான் தலைவர் பதவி உட்பட அனைத்து பதவிகளிலும் இருந்து விலகுவதாகவும்
கிழக்கிலே திருகோணமலையிலும் அம்பாறையிலும் ஒரு பலவீனமான நிலையிலே.
தமிழ் தேசிய அரசியலிலே இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் தேசிய நீக்கம் செய்கின்ற அரசியலை விட்டு.
தமிழ் தேசிய அரசியலிலே இன்றைய தினம் பல அதிரடியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து பல அரசியல் பிரமுகர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தான் தமிழரசு கட்சியில் வகிக்கக்கூடிய அத்தனை பொறுப்புகளிலிருந்து விலகுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதுபோல சசிகலா ரவிராஜ் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அதுபோல தமிழரசு கட்சியினுடைய கொழும்பு கிளை தலைவர் தவராசு அவர்களும் தானும் தமிழரசு கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருக்கின்றார். பல அதிரடியான முடிவுகள் இன்றைய தினம் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலப்பகுதியிலிருந்து தமிழ் கட்சிகள் தங்களுடைய கூட்டணி தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் டெலோ, புலட், இபிஆர்எஃப், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி ஆகியன இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாக தங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அதுபோல தமிழ் தேசிய பசுமை இயக்கம், அருந்தவாளன், தமிழ் மக்கள் கூட்டணியினர் இணைந்து மான் சின்னத்திலே தாங்கள் போட்டியிடப் போவதாக அறிவித்திருந்தார்கள். அதுபோல இலங்கை தமிழரசு கட்சி திருகோணமலை மாவட்டம் தவிர்த்த ஏனைய மாவட்டங்களில் தாங்கள் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்திருந்தது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கொழும்பு உட்பட வடக்கு கிழக்கின் அனைத்து மாவட்டங்களிலும் தாங்கள் போட்டியிடுவோம் என்ற அறிவிப்பினையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் தெரிவித்திருக்கின்றது. தமிழரசு கட்சி நாங்கள் கொழும்பில் போட்டியிடுவதா இல்லையா என்ற பல குழப்ப நிலைகளுக்கு மத்தியில் நேற்றைய தினம் அறிவிப்பை விடுத்திருந்தது. நாங்கள் கொழும்பிலே போட்டியிட மாட்டோம் என்ற அறிவிப்பை விடுத்திருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத அடிப்படையிலே பல கட்சி தாவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து பலர் வெளியேறி இருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ரவிராஜினுடைய மனைவி சசிகலா அவர்கள் இன்றைய தினம் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளராக வேட்பு மனுவிலே தன்னுடைய கையொப்பத்தை இட்டிருக்கின்றார்.
வணக்கம். நான் இன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவர்கள் எல்லோருடன் சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டு போட்டியிடுவதையிட்டு போட்டியிடப் போவதையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த கூட்டணியுடன் இணைந்து எனது மக்களுக்காக நமது தேசியத்தின் பேரில் அவர்களுடன் தொடர்ந்து பயணிக்க எண்ணியுள்ளேன்.
கொஞ்சம் கட் கட் நீங்கள் சொல்லுங்கள்.
எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து, தமிழ் தேசியத்துக்காக நான் தொடர்ந்து பயணித்து அவர் அவருடைய அவர் விட்ட பய விட்ட பயணத்தை தொடர வேண்டும் என்று எண்ணி இந்த கூட்டணியுடன் நான் சேர்ந்து இயங்குகின்றேன்.
அதுபோல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொழும்பு கிளை தலைவராக இருக்கக்கூடிய சட்டத்தரணி தவராசா அவர்கள் தான் கட்சியிலிருந்து வெளியேறுவதாகவும் சிலருடைய தனிப்பட்ட நலன்களுக்காக கட்சியினை குழி தோண்டி புதைக்கிறார்கள் என்று தெரிவித்துவிட்டு தான் வெளியேறுவதாக அவர் தன்னுடைய விலகல் கடிதத்தினை சமர்ப்பித்திருந்தார். இந்நிலையில் இன்றைய தினம் காலை மாவை சேனாதிராஜா தான் தலைவர் பதவி உட்பட அனைத்து பதவிகளிலும் இருந்து விலகுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். சில தனிநபர்களுடைய தன்னிச்சையான முடிவுகளாலேயே மாவை சேனாதிராஜா கட்சி தலைமையிலிருந்து விலகி இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறி புதிதாக ஒரு சின்னத்திலே போட்டியிடப் போவதாக தகவல் வெளிவந்திருக்கின்றது. சரவணபவனுடன் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய தவராசா, கலையமுதன் ஆகியோர் இணைந்து ஒரு கூட்டணியாக போட்டியிடப் போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் தேசிய பரப்பிலே இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் சங்கு சின்னத்திலும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் சைக்கிள் சின்னத்திலும், தமிழ் மக்கள் கூட்டணியினர் மான் சின்னத்திலும் புதிதாக சரவணபவன், தவராசா, மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் ஆகியோர் இணைந்து புதியொரு சின்னத்திலும் போட்டியிடப் போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் பல்வேறு கூறுகளாக போட்டியிடுகின்ற நிலையில் தென்னிலங்கை கட்சிகளுக்கும் தென்னிலங்கை கட்சிகளோடு இணைந்த தமிழ் கட்சிகளுக்கும் இந்த வாய்ப்புகள் அதிகமாக போகின்றன. டக்ளஸ் தேவானந்தா ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வீணை சின்னத்திலே போட்டியிடுகின்றார். அதுபோல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அங்கஜன் ராமநாதன் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். மேலும் கிளிநொச்சியை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய சந்திரகுமார் முருகேசு அவர்கள் சமத்துவ கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியானது யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே ஐந்து ஆசனங்களையும் சமத்துவ கட்சியானது நான்கு ஆசனங்களையும் இணைந்து பகிர்ந்து தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் தகவல் வெளிவந்திருக்கின்றன. தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்குள்ளே முரண்பட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் தேசிய நீரோட்டத்திலே இணைந்து செயல்படக்கூடிய அல்லது தேசிய கட்சிகளோடு இணைந்து செயல்படக்கூடிய தமிழ் கட்சிகள் பலமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இவ்வாறு பல கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர் தெரிவிலே முரண்பட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் இரண்டு கட்சிகள் இன்றைய தினம் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றன. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியன இன்றைய தினம் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். அது தொடர்பான காட்சிகளையும் பார்க்கலாம். இன்று மதியம் பன்னெண்டு மணி அளவிலே முன்னாள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தா தலைமையிலான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் தங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள்.
வணக்கம். நடைபெற இருக்கின்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாவட்டங்கள்லையும் கொழும்பு உள்ளடங்களாகவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஈபிடிபி இந்த முறை தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி வருகின்றது.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற எங்களுடைய இலக்கை அடைவதற்கு இந்த வர இருக்கின்ற தேர்தலில் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு அமோகமாக வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்வார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த தரம் கொழும்புல போட்டியிடுறதுக்கு எதுவும் காரணங்கள் இருக்கிறது?
விசேட காரணங்கள் என்று அல்ல, ஆனால் கொழும்புலேயும் எங்களுடைய ஆதரவாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த முறை ஒரு கோரிக்கையை விடுத்தபடியினால் நாங்கள் இங்கே இந்த முறை கொழும்புலையும் போட்டி போடுகின்றோம். புத்தள மக்களும் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த நேரம் பொருந்தி வராதபடியினால் நாங்கள் அதை பற்றி நாம் யோசிக்க இல்லை.
கொழும்புல சிங்கள வேட்பாளர் போட்டியிட மாதிரி தமிழ் வேட்பாளர் மட்டும்.
மூன்று தரப்பும். அண்ட் அங்கே வந்து கொழும்பு வந்து பல மொழி, பல மத, பல இன மக்கள் இருக்கின்றபடியினால் எல்லாரையும் பெண்ணத்துவப்படுத்தி முன்னெடுக்க வேணும் என்ற வகையில் எங்களை தேசிய நல்லிணக்கத்தை ஈபிடிபி ஆரம்ப காலம் தொட்டு சொல்லி வருகின்ற தேசிய நல்லிணக்கத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் நாங்கள் அதை அமைத்திருக்கின்றோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இன்றைய தினம் பன்னெண்டு பதினைந்து மணி அளவிலே தங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரப்போகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஐந்து தேர்தல் மாவட்டத்திலேயும் வந்து போட்டியிடுறதுக்கு இந்தியில இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இன்று முதலாவதாக வந்து யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நம்முடைய அமைப்பை பொறுத்தவரையிலே இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனை. நம்முடைய அமைப்புக்கு, நம்முடைய அமைப்பினுடைய அரசியலுக்கு ஒரு திருப்புமுனை மட்டுமல்ல, தமிழ் தேசிய அரசியலிலே இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் தேசிய நீக்கம் செய்கின்ற அரசியலை விட்டு தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக ஆதரிக்கின்ற, அங்கீகரிக்கின்ற, அதை நோக்கி உறுதியாக பய பயணிக்கின்ற ஒரு தேர்தலுக்குரிய ஆணையை வழங்குகின்ற ஒரு தேர்தலாக, அந்த ஆணை தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்குகின்ற ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம்.
தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது. அதுக்கு சமமாக இல்லாட்டி அதுக்கும் விட பலமான ஒரு மாற்றம் தமிழர் தாயகத்திலேயும் வந்து நிச்சயமாக நடக்கும் என்ற ஒரு கருத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிவிக்க விரும்புகின்றோம். கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கு தமிழ் பேசியம் தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்று தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக தமிழ் தேசியத்தை கரைக்குகின்ற ஒரு பாதையிலே சென்ற அரசியலுக்கு இந்த தேர்தல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகின்ற வார்த்தைக்கு நேர்மையாக பயணிக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த தேர்தல் நம்முடைய இயக்கத்துக்கு ஒரு அமோக வெற்றியை கொடுக்கின்றது மட்டுமல்ல, தமிழ் தேசியத்துடைய உறுதியான பயணத்துக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணையை கொடுக்கின்ற ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நம்முடைய அரசியலை தமிழ் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து மிகவும் கஷ்டப்பட்ட எங்களுடைய அமைப்பினுடைய செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் முன்கூட்டியே வந்து நான் நன்றி கூற விரும்புகின்றேன். அத்தோடு பல சவால்கள் ஊடகங்களுக்கு இருந்த போதிலும், பல அழுத்தங்கள் ஊடகங்களுக்கு இருந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் எங்களுடைய நேர்மையான செய்தியை நம்முடைய மக்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து, போர் முடிவடைந்த நாளில் இருந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டு சேர்த்ததுக்கு ஊடகங்களுக்கும் வந்து எங்களுடைய நன்றிகளை நான் கூற விரும்புகின்றேன். இந்த மாற்றம் இந்த உண்மையை மறைக்க முடியாமல் எத்தனையோ முயற்சிகள் நடைபெற்றும் அதை தாண்டி நடைபெறுகின்ற நடைபெறப் போகின்ற ஒரு மாற்றம். அந்த வகையிலே வந்து இந்த உண்மைகளை பதிவு செய்து நம்முடைய நேர்மையான அந்த அரசியல் பாதைக்கு ஒரு அங்கீகாரம் தந்த அனைவருக்கும் அவர்கள் எந்த ஒரு இடத்திலையும் எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஒரு அந்த எங்களுக்கு வழங்கின ஆதரவுக்கு மீள்பரிசீலனை செய்யாத வகையிலே எங்களுடைய செயல்பாடுகள் நிச்சயமாக அமையும். அது இன்றையில இருந்து நம்முடைய மக்கள் அனுபவிப்ப அனுபவிப்பார்கள் என்ற செய்தியை சொல்லி நாங்கள் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி அஹ், அமோக வெற்றியுடன், தமிழ் தேசத்துடைய அமோக வெற்றியுடன் நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்புமனு தாக்கல் தொடர்பாக அதன் தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவருடைய ஊடக சந்திப்பை தற்போது பார்க்கலாம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எந்தெந்த இடங்களில் சங்கு சின்னத்தில் போட்டியிடப் போகுது என்று இதுவரைக்கும் ஒழுங்கான முடிவுகள் சொல்லப்படாதிருக்கிறது. வடகிழக்கில் எந்தெந்த மாவட்டங்களில் போட்டியிடப் போகிறது?
வடகிழக்கில் நாங்கள் எங்களை பொறுத்தமட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடுவதாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் கிழக்கிலே திருகோணமலையிலும் அம்பாறையிலும் ஒரு பலவீனமான நிலையிலே தமிழ் சமூகம் சீவித்துக் கொண்டிருக்கின்றது. அங்கு ஒரு ஆசனம் எடுப்பது என்றால் அங்கு போட்டி போடக்கூடிய தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கேட்பதன் மூலம்தான் அந்த ஆசனத்தை உறுதி செய்ய முடியும். இதன் காரணமாக நாங்கள் தொடர்ந்து தமிழரசு கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம். அதனுடைய தலைவர் சேனாதி அண்ணர், செயலாளர் சத்திய டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள், இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள், நான், சுரேஷ் செல்வம், இப்படி அனைவருமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றோம். அவர்கள் இது சம்பந்தமாக அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்துணர்வு என்று சொல்ல முடியாது, ஒரு ஏற்றுக்கொண்டோம், இது சரியான விஷயம்தான். அதாவது திருகோணமலையில் தமிழரசு கட்சி சின்னத்திலும் அம்பாறையில் எங்களுடைய சின்னமாக எங்களுடைய சின்னமாகிய சங்க சின்னத்திலும் கேட்பது என்று நாங்கள் கருத்தளவில் ஒத்துக்கொண்டிருந்தோம். அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்திலே பேசிவிட்டு வருவதாக சென்றார்கள். மத்திய குழு கூட்டத்திலேயோ அல்லது அவர்களுடைய பொலிட் பீரோவிலேயோ அதற்கு எதிரான ஒரு தீர்மானம் எடுத்து அவர்கள் ஏழு மாவ எட்டு மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சி சின்னத்திலே போட்டியிடுவதாக முடிவெடுத்திருக்கின்றார்கள். இது வந்து உண்மையிலே ஒரு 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 மிக கஷ்டமான விஷயம் என்னவென்றால், இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஆகவே அப்படியான ஒரு நிலப்ப நிலைப்பாடு ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஆகவே இன்னும் பிந்திவிடவில்லை. அவர்கள் இதை நன்றாக உணர்ந்து கொண்டு திருகோணமலையிலே வீட்டு சின்னத்திலும் அம்பாறையிலே எங்களுடைய சின்னத்திலும் கேட்பதன் மூலம் நாங்கள் ஒரு ஒவ்வொரு பிரதிநிதித்துவத்தை அங்கு உறுதி செய்ய முடியும். என்றால் அந்த ரெண்டு மாவட்டங்களுமே மிக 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 பலவீனமாக இருக்கின்றதும் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில். அதை உறுதி செய்வதற்கு ஆக குறைந்த ஒவ்வொரு அங்கத்தவர்களையாவது தெரிவு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அதை மறுத்து நிற்பது ஒரு நல்ல செய்தி அல்ல தமிழ் மக்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் இன்னும் தொடர்ந்து முயற்சிப்போம். முயற்சித்து ஒரு ஒரு சுமூகமான முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பெரு விருப்பமாக இருக்கிறது.
யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் முதன்மை வேட்பாளர் யார் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது?
ஆம், அது என்னைத்தான் முடிவு செய்திருக்கிறார்கள்.
அதே போன்று வேறு மாவட்டங்களில் யார் முதன்மை வேட்பாளர்?
ஒவ்வொரு மாவட்டத்திலும் வன்னியிலே செல்வம் செல்வம் அடைக்கலநாதன், மட்டக்களப்பிலே ஜனா, மற்ற ரெண்டு மாவட்டங்களும் இனித்தான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இந்த குழப்பத்திலே இருக்கிறோம் தானே, யார் எந்த கட்சியிலே கேட்பதென்று. அது அது தெளிவாக வந்தவுடன் நாங்கள் முடிவெடுப்போம்.
இந்த தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கொழும்பிலும் போட்டியிடப் போவதாக சில கதைகள் வெளியாகி இருக்கிறது. அவ்வாறு போட்டியிடுவது சந்தர்ப்பம் இருக்கிறது.
அது சம்பந்தமாக நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய சாத்தியக்கூறுகள் சம்பந்தமாக சிந்திக்கின்றோம். அது சாத்தியப்படுகின்ற பட்சத்திலே நிச்சயமாக போட்டியிடுவோம்.